கார்த்திக் ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிட்ட போயிட்டு மறுபடியும் கேட்குறான், மேடம் கெசாண்ட்ரா மேடம் எப்போ வருவாங்க அப்படின்னு. சார், மேடம் அர்ஜென்ட்டாக வெளியில் போயிட்டாங்க, ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுறது வேஸ்ட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க office staff. It's okay ma'am அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறான் கார்த்திக். வீட்டுக்கு வந்ததுமே, வாடா வா வா, டேய் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகு, உனக்கு அம்மா காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்கிறாங்க கார்த்திக்கோட அம்மா. கார்த்திக்கும் தன்னோட ரூமுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகுறான். அதுக்குள்ள கார்த்திக்கோட அம்மா காஃபி போட்டு எடுத்துகிட்டு வராங்க. டேய் கார்த்திக் சூப்பர்டா, என் புள்ள வேலைக்கு போகிறான்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குடா அப்படின்னு கார்த்திக்கோட அம்மா சொல்கிறாங்க. வெளியில் பைக் சவுண்ட் கேட்குது. டேய் அப்பா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், இரு அவர்கிட்ட போயிட்டு சொன்னால் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவார்ல, வாடா கார்த்திக் அப்படின்னு கூப்பிடுறாங்க கார்த்திக்கோட அம்மா. கார்த்திக்கும் தன்னோட அப்பா கிட்ட நேராக வந்து சொல்கிறான். அதுக்கு முன்னாடி கார்த்திக்கோட அப்பா, என்ன மகனும் அம்மாவும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க போல அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க, பிள்ளைக்கு வேலை கிடச்சிருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்திக்கோட அம்மா. கார்த்திக்கோட அப்பாவும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு. கார்த்திக் கங்க்ராஸ்டா, எப்போ ஜாயின் பண்ண போகிற அப்படின்னு கேட்குறாரு. அப்பா நான் நாளைக்கே ஜாயின் பண்ண போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறான் Karthik. Okay, all the best Karthik அப்படின்னு சொல்லிக்கிட்டே கார்த்திக்கோட அப்பா உள்ளே போகிறாரு. தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு சொல்கிறான் கார்த்திக். ஓகேடா, நாளைக்கு ஆஃபீஸ் போகணும்ல, போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ, சாப்பிட்றதுக்கு ஏதாவது பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கார்த்திகோட அம்மாவும் உள்ளே போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் கார்த்திக் வழக்கம் போல் தன் அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஆஃபீஸ் கிளம்புறான். ஆஃபீஸ் போனதுமே கெசாண்ட்ராவை மீட் பண்ணானா இல்லையா, தொடர்ந்து பார்க்கலாம்.